ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது சிக்கன் பிரியாணி சில்லி சிக்கன்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். ஏன்னா இந்த பிரியாணி வாங்குறதுக்கு நாங்கள் மூணு நாளாக பிரியாணி வாங்கிட்டு வாங்க பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். என் பொண்ணு வந்து டென்த்து எக்ஸாம் முடிஞ்சு எனக்கு பிரியாணியும் சில்லி சிக்கனும் சாப்பிட ஆசையாக இருக்குதுன்னு சொன்னால். மூணு நாளாக கேட்டு இன்றைக்கி தான் எங்களுக்கு கிடச்சிது. எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு வாங்கிட்டு வந்தார். சரி, நாங்கள் ஆனால் வீட்டில் மீன் செஞ்சுருந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது. மீன் செஞ்சேன்னு ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலைன்னு சொல்லி கோவப்பட்டார். சரி, எங்களுக்கும் கோவத்தோட கிடச்சது லாபம்னு சொல்லி நாங்கள் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சொல்லி வாங்குறத விட திடீர்னு வாங்கி தர்றது வந்து சாப்பிட்றதுல அப்படி ஒரு சந்தோஷம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வந்தார். ஒரு பொட்டலம் எங்கள் அக்காவுக்கும் என்னோடய பெரிய பொண்ணுக்கும், இன்னொரு பொட்டலம் எனக்கும் என்னோடய சின்ன பொண்ணுக்கும். சூப்பராக சாப்பிட்டோம். சப்ஸ்.